அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்று. இவருக்கே தெரியாமல், யாரே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே தெரியாமல் இவரது சமுதாயத்தை இறைவன் காப்பாற்றியதால் இவர் இறைவனிடம் கோபித்து கொண்டு சென்றார். எனவே இவரை அல்லாஹ் தண்டித்தான் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது இவர்களை தண்டிக்கும்படி அல்லாவிடம் அல்ல கேட்டுவிட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டு திருந்தி அல்லாவிடம் மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து விட்டான். இதுக்காக அல்லாஹ் மீது கோபித்து கொண்டு வெளியேறிவிட்டார் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அதனுடைய தீர்வை சொல்கிறான். மீனுடையவர், பேரை கூட சொல்லலை, மீனுடையவர் அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபித்து கொண்டு சென்றார். அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று நினைத்தார். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று அந்த மீன் வயிற்றிலிருந்து உள்ளார இருள்களிலிருந்து அவர் இறைவனை அழைத்து பிரார்த்தித்தார். அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், கவலையிலிருந்து அவரை காப்பாற்றினோம், இவ்வாறே நம்பிக்கை கொண்டோரை காப்பாற்றுவோம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு சமுதாயத்துக்கு ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களுடைய போதனையை எல்லா நபிமார்களுடைய மக்களும் நபிமார்களை புறக்கணித்தது போல இவர்களுடைய மக்களும் புறக்கணித்து விட்டார்கள். அதனால் இறைவனிடம் கையேந்தி இவர்களுக்கு தண்டனை வழங்கும்படி கேட்டு என்ன அல்லாவும் ஏற்றுக்கொண்டு அவரை ஊரை விட்டு வெளியே போக சொல்லிட்டான். அந்த மக்கள் அந்த அறிகுறிகள் அழிவு ஏற்படும் போது உடனடியாக அல்லாஹுவை நம்பி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது உண்மைதான், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோங்கிறதுல கட்டுப்பட்டு அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது. அவங்க வெளியில் போயிட்டு என்ன அழிஞ்சு போயிருக்கோன்னு சொல்லி சில காலம் கழித்து திரும்பி வந்து பார்க்குறதுக்கு ஜெப ஜென்ன மக்கள்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் என்ன கோவித்து கொண்டு போனார். நம்மளை கோவித்து கொண்டு போயிட்டு இவர் எங்கே போவார்? இது நம்ம பூமியில் அல்லாவுடைய இது அவன் நிறைவேற்றிருக்கான்னு அதை பொருந்திருக்கணும் இல்லையா? இப்படி ஒரு குறை செய்து விட்டார் என்று அதற்காக அவருக்கு தண்டனை விதிக்கும் மூலமாக அந்த கப்பலில் ஏற செஞ்சு அந்த கப்பலிலிருந்து கடலில் ஒரு மீன் விழுங்கி அந்த மீனுடைய வயிற்றுல ரொம்ப காலம் இருந்திருக்கிறாங்க. அங்கிருந்து அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன் என்று பாவ மன்னிப்பு கேட்டதன் மூலமாக அல்லாஹ் அவர்களை மன்னித்து வெட்ட வெளியில் திருப்பி தூக்கி எறிஞ்சு அவங்கள காப்பாற்றுறதுக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சு அருள் புரிந்தாங்கிற செய்தியை தான் இங்கே சொல்லி காட்டுகிறார்.